இந்த ஆடுகளுக்கு எந்த ஆடு வந்துட்டு இந்த மாதிரி பருவத்துக்கு வராமல் இருக்க போகுதுங்கிறத வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு எல்லா ஆடுக்குமே நீங்கள் வந்துட்டு கொடுத்துருங்கன்றேன். அது பொட்டை ஆடுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்துட்டு இந்த ஒரு ஆட்டுக்கு 200 கிராம் அளவுக்கு வந்துட்டு கொடுத்துடணுங்கன்றேன். எவ்வளோ நாளைக்கு இது கொடுக்கணும் அப்படின்னா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ ஆடு குட்டி போட்டதுலேருந்து 30 நாள் குடற்புழு நீக்கம் பண்ணோம். 30லேருந்து 40வது நாள் நம்ம கொடுக்க போகிறோம் பார்த்தீங்களா. நம்ம கொடுக்க போகிற அந்த டே 1லேருந்து அடுத்து 15 நாளைக்கு வந்து நீங்கள் கொடுக்கணும். அடுத்து 15 நாளைக்கு நீங்கள் கொடுக்கும்போது கம்பல்சரி இந்த 40லேருந்து இந்த 50லேருந்து இந்த 70 நாளுக்குள்ளேயே வந்துட்டு ஆடு வந்துட்டு பருவத்துக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கொடுக்குற அந்த 15 நாளுக்குள்ளவே உங்களுக்கு வந்துட்டு பருவத்துக்கு வந்துடும். இல்லை 15 நாள் ஒரு இறுதியில், அதாவது 70வது நாளில் குட்டி போட்டு 70வது நாளில் உங்களுக்கு வந்துட்டு பருவத்துக்கு நெக்ஸ்ட் ஈத்துக்கு வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஆடு வளர்ப்பு பிஸ்னஸில் நீங்கள் எந்த மாதிரி முறையில் நீங்கள் சூஸ் பண்ணி வளர்த்தாலுமே சரி, ஓகேங்களா, நீங்கள் அதை பரண் மேலே வளர்த்தாலும் சரி, இல்லை கொட்டில் முறையில் வளர்த்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தா தரை முறையில் வளர்த்தாலுமே சரி, நீங்கள் எதெல்லாம் வளர்த்தாலுமே நம்மளுக்கு ப்ராஃபிட் எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஈத்தில் தான் இருக்குது. அதாவது 2 வருஷத்தில் 3 ஈத்து ஆடு குட்டி போட்டாகணும். ஒவ்வொரு டைம் ஈத்து போடும்போது மினிமம் வந்துட்டு 2 குட்டியாச்சும் போட்டாகணும். ஓகேங்களா? இந்த மாதிரி குட்டி போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு அதுலேருந்து ப்ராஃபிட் அப்படிங்கிறத வரும். ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் இப்போ நீங்கள் வந்துட்டு ஆடு குட்டி போடவே மாட்டேங்குது, அடுத்து வந்துட்டு ஆடு வந்துட்டு ரொம்ப நாளாக வந்துட்டு ஒரு ஈத்துக்கே வர மாட்டேங்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆடு நீங்கள் வச்சுக்கின்னு நீங்கள் மல்லு கொடுக்குறது வந்துட்டு ரொம்ப வேஸ்ட்டு தான் உங்களுக்கு. அதுலேருந்து உங்களுக்கு லாபமே வராது. ஓகேங்களா? தேவையில்லாமல் நம்மக்கிட்டேருந்து தான் வந்துட்டு அதுக்கு வந்துட்டு தீவன செலவு அது நம்மகிட்ட தான் வந்துட்டு அதுக்கு தீவன செலவு போகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்துட்டு எந்த இடத்துல கரெக்டாக ட்ராப், எந்த இடத்துல கரெக்டாக நம்ம வந்துட்டு மிஸ்டேக் பண்ணுறோங்கிறத கண்டுபிடிச்சி ஆடு வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு ஈத்துக்கு வந்து கரெக்டாக குட்டி போடுற மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கொண்டு போகணும். ஓகேங்களா? ஒவ்வொரு டைமும் நீங்கள் ஆடு வளர்ப்பு பிஸ்னஸில் உங்களுக்கு நஷ்டம் வருது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுற ஒரு சில சில மிஸ்டேக்லாம் நீங்கள் வந்துட்டு பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்பல்சரி சரி உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது வந்து தான் தீரும். ஓகேங்களா? ஸோ அதனால் ஒவ்வொரு டைமும் நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஆடு வந்துட்டு குட்டி போட்டு முடிக்குதா, அடுத்த ஈத்துக்கு எப்போ எத்தனை நாள் டைம், எத்தனை நாளுக்குள்ளே ஆடு பால் வந்துட்டு குட்டி அந்த குட்டி தாயிடம் வந்து பிரிக்கணும், எல்லாமே வந்துட்டு நீங்கள் கால்குலேட் பண்ணி கரெக்டாக நோட்டு போட்டு எழுதி நீங்கள் பண்ணி வச்சிருந்தா மட்டும்தான் இதில் வந்துட்டு சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் வந்துட்டு ரொம்ப கரெக்டாக நீங்கள் இந்த பிஸ்னஸை கொண்டு போகும்போது மட்டும்தான் உங்களுக்கு ப்ராஃபிட் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ.